பெண் இல்லாத ஊரிலே அடியான் பூ கேட்பதில்லை. பெண் இல்லாத ஊரிலே கொடிதான் பூ பூப்பதில்லை. உன் புடவை முந்தானை சாய்ந்ததில் இந்த பூமி பூ பூத்தது. இது கம்பன் பாடாத சிந்தனை உந்தன் காதோடு யார் சொன்னது? புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது. காதல் வழி சாலையிலே வேகத்தடை ஏதுமில்லை, நாணக்கூடை நீ பிடித்தும் வேர்வரைக்கும் சாரல் மழை. தாகம் வந்து பாய் விரிக்க தாவணி பூ சிலிர்க்கிறதே, மோகம் வந்து உயிர் குடிக்க கைவளையல் சிரிக்கிறதே. உந்தன் பேரை சொல்லித்தான் காமன் என்னை சந்தித்தான், முத்தம் சிந்த சிந்த ஆனந்தம்தான். muthamile muthamile முத்தச்சந்தம் ஒன்று கேட்பதென்ன, முத்தத்தமிழ் வித்தகரே என்னில் வந்து உன்னை பார்ப்பதென்ன. நீ அணைக்கின்ற வேளையில் உயிர் பூ திடுக்கென்று மலரும், நீ வெடுக்கென்று ஓடினால் உயிர் பூ சருகாக உலரும். இரு கைகள் தீண்டாத பெண்மையை உன் கண்கள் பந்தாடுதோ, மலர் மஞ்சம் சேராத பெண்ணிலா எந்தன் மார்போடு வந்தாடுதோ. puthuvellaimazhai இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. கனவு வந்து காத்திருக்கு, தூங்கிக் கொள்ள மடியிருக்கா, ஆசை இங்கு பசித்திருக்கு, இளமைக்கென்ன விருந்திருக்கா. பூவை கிள்ளும் பாவனையில் சூடிக்கொள்ள தூண்டுகிறாய், மச்சம் தோடும் தோரணையில் முத்தம் பெற தீண்டுகிறாய். மின்னல் சிந்தி சிரித்தாய், கண்ணில் என்னை குடித்தாய், தாகம் தந்து என்னை மூழ்கடித்தாய். முத்தமிழே.
Puthu vellai mazhai இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது. நதியே நீயானால் கரை நானே, சிறுபறவை நீயானால் உன் வானம் நானே.